கருப்பேன். இங்க இருக்க சாமி ஊரா உங்களுக்கு தெரியும். இந்த சாமி ஊரா கதவை திறந்து வச்சுதான் தீவாரணை காட்டுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. ஆனால் எத்தனை கதவுகள் ஆலயத்திலே திறந்திருந்தாலும் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, பதினெட்டாம் படியா கதவு மட்டும் ஏன் சாத்தி இருக்கு? அங்கேதான் விஷயம். இந்த பதினெட்டாம் படியா எங்க பிறந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு? சாமியை நிப்பாட்ட போறேன். உண்மையிலேயே இந்த களத்துப்பட்டியில கருப்பேன், நொண்டிச்சாமி, முனியையன், சமயன், காளியாத்தா, முத்துமாரி, இந்த சாமியெல்லாம் ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க இங்க வந்த காலத்திலே கட்டி காத்த அந்த சாமி வீரம் குறையாம இருக்கா, மக்களை காக்குதா? மனுஷனுக்கு மனுஷன் போறாம பட்டு மறிச்சு கட்டக்கூடிய காலத்துல ஒரு கிராமம் நல்லா இருக்கு என்றால் மற்ற மனிதர்கள் பார்க்கிறார். களத்துப்பட்டியில என்னடா அந்த மக்கள் ஊரா எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்காங்க, செழிப்பா இருக்காங்க. அப்ப அந்த சாமி தான் காரணம். அப்ப சாமியை மறிச்சு கட்டி விட்டா இவன் பூரா அடங்கிடுவேன். இதுதான் இன்னைக்கு நடந்துக்கிறது. உடைக்கிறேன், கள்ளிச்சேரி கோடாங்கி உடைக்கிறேன். சாமி ஆடுமா? ஆடும். ஆடாத சாமி ஆடும். அதே மாதிரி பொம்பளை ஆளுங்க ஆடுறது சரிதான். உண்மையிலே உங்களுக்கு சக்தி இருக்கு, தெய்வம் இருக்கு. நீ ஆடும்போது சேலையை நல்லா சொருவிக்க, பீரோல் சாவி இருந்தா மற்ற பொம்பளைகிட்ட கொடுத்துக்க. முத பிள்ளைய தூக்கிட்டுலாம் ஆடாத, வத்துன்னு போட்டுக்கிட்டு மங்கு மங்குன்னு போட்டு உழப்புற. ஆம்பளையால் அதே மாதிரிதான் செய்தி வெடி கணேஷ் கோயில சட்டியை முத நல்லா போட்டு ஆடு. சாமி ஆடுறது உண்மை, தெய்வம் இருக்கு. தெய்வம் இல்லை என்றால் கள்ளிச்சேரி காளிமுனியை இல்லை என்றால் நான் இல்லை. எனக்கெல்லாம் அவளை போறான். காய்ச்ச மரத்திலே கல்லடி விழுகும், எம்கேஆர் மரத்திலே லோடு லோடா விழுகும். சாமி இல்லைன்னா நான் இல்லை. அதனால ஒரு வீட்டுல ஒருத்தவங்க சாமி ஆடுறாங்கன்னா அந்த வீட்டுல சாமி இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஆடுகின்ற பொழுது பத்து குடும்பம் கஷ்டப்படும் போது உன் கையால விபூதி அள்ளி கொடு, அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இதோட எதுவும் செய்ய வேணாம். சாமி அப்படி குதிச்சு வருதான்னு பார்ப்போம். சார் போவீங்கன்னு நீ ஆடிடக்கூடாது. உனக்கு அப்புறமேல ரெண்டு மணிக்கு மேல இருக்கு. ஹலோ ஹலோ இன்னும் வச்சு நல்லா சார் போவீங்க. ஹலோ வடக்கே மலநாடு வழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளா தொண்டு தொட்டு வழங்கக்கூடிய மேமலையாள நாடு, அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வஞ்சலி பரந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல அந்த சாமி தொட்டி கட்டலே. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் அள்ளி கொடுத்து வள்ளலா வாழக்கூடிய இந்த கர்ணனுக்கு இந்த சாமி தொட்டி கட்டலே. ஒரு வாரிசு தரம் மறுக்குது, சாமிகளை திட்டி வாழுது அந்த நாட்டு மக்கள். அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மடிப்பிச்சையா தரவாத்து குடுடா என்று சொல்லி கதறும் காலா.
கருப்பா
அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாமே நான் அறுபது பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக ஒட்டி வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தர வாக்க மாட்டேன்.
இந்திரா
இந்த அறுபது பிள்ளையும் மனதார தார வாக்குறேன், இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்த ஆளாக்கு என்று சொல்லி அறுபது உள்ளையும் தரமாத்தேன் காசி விஸ்வநாதே. இந்த அறுபது உள்ளையும் மலையாள நாட்டுக்கு போகும் காலம் வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது மலையாள நாடு அறுபது உள்ளையும். இந்த அறுபது உள்ளையும் செல்லமாக வளர்ந்து வரும் நாளையிலே முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அப்ப மலையாளத்தரசே நல்லா இருந்த மலையாள சீமை இன்னைக்கு பஞ்சம் போகுது. முப்பாட்டன் காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மன்றும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்கே பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கி சுப்பையா நாய்க்கிற கூப்பிட்டு அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மண்டும் குறி பார்க்கையில அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு காசி விஸ்வநாதன் தாராவாத்து கொடுத்து அறுபது புள்ளையும் வளர்ந்து ஒரு மாறி ஒண்ணு சேர்ந்து ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
கருப்பு
இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா.
வாடா.
இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
எந்திரா
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புரும் என்று சொல்லி பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள.
தூதி வாடா.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய.
ஐயா
ஏ கரை உரண்டு ஓடுது ஏ மழைத்தாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி ஒத்தையில தள்ளாடி வருதுடா கீநாட்டை நோக்கி. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லடா என்று சொல்லி என்னை கீநாட்டுக்கு விரட்டுது. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உட்கார, அப்ப அழகு மலைக்காடு ஏ அருவி மலை சோங்க. அந்த பதினெட்டு அடர்களும் அடகு மலை வனக்காட்ட கொள்ளை அடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பெண் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு அடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாட்டா.
பதினெட்டாம் படி கருப்பா
என் பதினெட்டு படிகரப்பு உன் அருவா எரலையா இல்ல உன் கச்சைய பேக்கரையா முச்சுருச்சா நீ ரோசாக்கார சாமிடா.
வாடா.
கொஞ்ச நேரம் களத்து பட்டியில நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி.
உன் புள்ள கூப்பிடுறான் வாடா.
அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த களத்துப்பட்டி ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்போ பம்ப நிறைச்சவே
எந்திரி அடிவாடா.
என்ன போல பழகனுக்கு என் பொல்லாத பாண்டிமுனி நீ பரதேசி வேஷம் போட்டவன் தான். எப்படி குத்த வச்சது மதுரை மேல மடம்பு, எப்ப நீ கால் வச்சு கை கிழவனு கலங்கடி போட்டாலாம். அந்த கலங்கடி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் களத்து பட்டி சாமிகளை கூட்டிக்கிட்டு என் ரோஜாக்கார பாண்டி முனி இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதுடா.
பாண்டி முனியையோ
கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
ஆதி நாளையில உங்க முப்பாட்டன் காலத்துல இந்த களத்துப்பட்டியில எப்படி இருந்தாங்க? ஆதி நாளையில நம்ம கிழவன் கிழவி களத்துப்பட்டியில வாழையில பனிரெண்டு வருஷம் பாராமலையிலே பொழப்புக்கு வந்தாங்க. நம்ம முப்பாட்டன் பொழப்புக்காக ஆடு மாடு ஓட்டி வந்தாங்க எந்த ஊருக்கு. அப்ப பனிரெண்டு வருஷம் பாராமலையிலே இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிழவி சொல்லி எழுதுச்சா, இந்த பஞ்சத்தில களத்துப்பட்டி மக்களை நான் எப்படி நான் வளர்க்க போறேன், இந்த பிள்ளைகளை எப்படி நான் வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பா
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி களத்துப்பட்டி மந்தையில தலைய குலுக்கிய ஆடையில
துள்ளி வாடா.
இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
டேய்
அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கிற ஒடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் கோவாக்கிற ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த களத்து பட்டி சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா? டேய் கலிகரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலிகரி நல்ல கம்மாயாய். அங்க ஆந்தா அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கொஞ்ச நேரம் அந்த களத்து பட்டி சாமிகளை கூட்டிக்கிட்டு என் கலிகரி முனியாண்டி நீ கொஞ்ச நேரம் நீ என் திரி
காளி முனியையா
தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாந்தாட விச்சருவா சாமி விச்சருவா.
தங்கநல்ல புடியருவா சாமி புடியருவா சாந்தாடும் இச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடுதுடா பொன்னாருவா சாமி உன்னாருவா. நீ ரோஜா கார கருப்பேன் கொஞ்சம் விளையாடுறா, கச்ச கலக்குதா இல்ல முத மாதிரி உனக்கு வீரம் இல்லையா? இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும். இந்த களத்து பட்டியல உங்க பாட்டே பொழப்புக்கு வந்தது, இந்த ஆடு மாடு மேய்ச்சது. இன்னைக்கு நீ என்னடா மக்களை காக்கலையா? விளையாடுறா பாட்ட.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
ரோஜக்கார தங்கமடா உனக்கு கோட்டு ஒரு மாலாய் என் பொல்லாத நொண்டி சாமியா காணாமுடாய் என் மதுரை பாட்டி முனியே கொஞ்ச நேரம் நீ எந்திரிலாதே.
வாடா ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ரோசக்கார சாமியாடா என் சோனா கொஞ்சம் ஓட்டு இந்த கருப்பை இந்த புழுதி போட்டதில்லை இந்த களத்து பட்டிய காக்க விளையாடுறான்டா இந்நேரம்.
காளியம்மா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா.
அடுத்தது கட்டி செடியா என் நொண்டி சோனாயாவ காணாமுடாய். அடுத்தது கள்ளி செடியா உனக்கு தாகத்துக்கு ஊத்து தண்ணீரா.
அடுத்தது கண்ணை சரியா கண்ணை சரியா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
எட்டி வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
பொய்யார நட நடந்து சாமி நட நடந்து உனக்கு வச்ச புள்ள கருங்குட்டியாடா.
பொய்யாரே பொய்யாரே நட நடந்து கருப்பா நட நடந்து காலுக்கு தான் சலங்க கட்டி கருப்பு சலங்க கட்டி.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. கருப்பு ஓடி வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாடா எங்க கருப்பு ஓடி வந்துட்டாடா தங்க கருப்பு.
சொல்லி வந்தானா கட்டு வந்தானா அழகு மல மணக்கார விட்டு இந்த களத்து பட்டிக்கு வந்துட்டாண்டா இந்த சாமி.
பதினெட்டாம் படி கருப்பா
வாடா சொல்லி வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. ஏன் வாராண்டா அவன் வாராண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா
கருப்பு கருப்பு.
வாரையா. களத்துப்பட்டி கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா சாமி ஓரா தத்துருமையா.
இருக்குது வாரையா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்குது வாரையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்புகுறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அது புகுறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்புகுறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி உடமரத்தை விட்டு களத்துப்பட்டி மக்களை பார்க்க வந்துதானே நிக்கிறான் ஐயா. களத்துப்பட்டி கிராமத்திலே முப்பாட்டே ஆண்டசாமி வீரம் குறையலையா. சாமி ஊரா தத்துருமா இருக்குது வாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டாம் படியா களத்துப்பட்டி கிராமத்துக்கு வந்துதானே நேராச்சியா. களத்துப்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குது வாரையா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குது வாரையா.